வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகளிர் உரிமை தொகை குறித்து சில அறிவிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு மக்களுக்கு பயன்பெறும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதிலும் பெண்கள் சொந்த காலில் நிற்க வேண்டும், சிறிய தேவைகளுக்காக யாரையும் நம்பி இருக்கக்கூடாது என்பதற்காக தமிழக அரசு மகளிர் உரிமை தொகை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டமானது கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தில் சுமார் 1,63,57,195 விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. இதில் 56,50,000 விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் 2025 ஜனவரி வரை சுமார் 1,14,62,525 பெண்கள் மாதந்தோறும் ரூபாய் 1000 உரிமை தொகை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகை பெற தகுதியுள்ளவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கும் வகையில் தமிழக அரசு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் விண்ணப்பங்களை வழங்கி வருகிறது. அந்த வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழான முகாம்களில் நகர்ப்புற பகுதிகளில் 13 அரசு துறைகளின் 43 சேவைகளும், ஊரக பகுதிகளில் 15 அரசு துறைகளின் 46 சேவைகளும் வழங்கப்படும். இம்முகாம்களில் பெறப்படும் விண்ணப்பங்களின் மீது உடனடியாக தீர்வு கிடைக்கக்கூடிய இனங்களில் உடனடியாக தீர்வு காணப்படும். பிற இடங்களில் அதிகபட்சமாக 45 நாட்களுக்குள் தீர்வு காணப்படும். அந்த வகையில் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள் திட்டங்களை அவர்களின் இல்லங்களுக்கே சென்று வழங்கும் உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, எரிசக்தித்துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை உள்ளிட்ட 13 துறைகள் மூலம் மக்களிடமிருந்து மனுக்கள் பெற்று உரிய பதிவுகளை மேற்கொண்டு அதற்கான ஒப்பமும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த முகாம்களில் அதிகளவு பொதுமக்கள் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை பெறுவதற்காகவே பல ஆயிரம் பேர் விண்ணப்பங்களை வழங்கியுள்ளனர். இதன்படி தகுதியுள்ள விடுபட்ட மகளிர்கள் இந்த முகாமில் கலைஞர் உரிமைத்தொகை திட்டத்திற்கான விண்ணப்பத்தை பெற்று பூர்த்தி செய்து வருகின்றனர். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் தமிழகம் முழுவதும் முதல் நாளில் 1,25,000 மனுக்கள் குவிந்துள்ளது.
இதில் முக்கிய அம்சமாக மகளிர் உரிமை தொகை கேட்டு 50,000க்கும் மேற்பட்டோர் முதல் நாளில் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது நடைபெற்று வரும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பல்வேறு புதிய தளர்வுகளை தமிழக அரசு அறிவித்துள்ளது. அந்த வகையில் ஆண்டுக்கு 2.5 லட்சத்திற்கும் குறைவாக ஓய்வூதியம் பெறும் முன்னாள் அரசு ஊழியர்களின் குடும்பத்தில் இருக்கும் தகுதி வாய்ந்த பெண்களும் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு மானிய திட்டத்தில் டிராக்டர் உள்ளிட்ட வாகனங்களை கொண்டிருக்கும் அவர்களின் குடும்ப பெண்களும் விண்ணப்பிக்கலாம் என்றும் அரசு தெரிவித்துள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு ஜூலை 15 முதல் தொடங்கிய உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமில் கலந்து கொண்டு ஏழை எளிய பெண்கள் விண்ணப்பிக்குமாறு அரசு அறிவுறுத்தியது. தகுதியானவர்கள் ஆவணங்களுடன் முகாமிற்கு சென்றாலே இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முழு வழிகாட்டுதல்களும் வழங்கப்படும். ஆனால் எல்லா பெண்களும் இந்த திட்டத்தில் சேர முடியாது. சில பெண்கள் இந்த திட்டத்தில் சேர தகுதியற்றவர்கள் என தமிழ்நாடு அரசு தெளிவாக கூறியுள்ளது. அதன்படி மாற்றுத்திறனாளி ஓய்வூதியம், பராமரிப்பு உதவித்தொகை, முதியோர் ஓய்வூதியம், முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம், அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரிய முதியோர் ஓய்வூதியம், இந்திரா காந்தி தேசிய விதவை ஓய்வூதியம் பெறும் பெண்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாது. அதேபோல் ஆதரவற்ற விதவைகள், ஆதரவற்ற கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான ஓய்வூதியம் மற்றும் 50 வயதிற்கு மேற்பட்ட திருமணமாகாத ஏழை பெண்களுக்கான ஓய்வூதியம் பெறும் பெண்களும் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாது. ஆனால் இத்தகைய குடும்பங்களுக்கு தமிழ்நாடு அரசு விதிவிலக்குகளை கொடுத்திருக்கிறது. இத்தகைய குடும்பங்களில் வசிக்கும் ஓய்வூதியம் பெறாத தகுதி வாய்ந்த மற்ற பெண்கள் இருப்பின் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். அவர்களும் தமிழ்நாடு அரசு வழங்கும் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இத்தகைய குடும்பங்களைச் சார்ந்த தகுதியான பெண்கள் இருப்பின் தவறாமல் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமில் கலந்து கொண்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை விண்ணப்பிக்கவும். அரசு கொடுத்திருக்கும் இந்த பொன்னான வாய்ப்பை தவறவிடாதீர்கள். மாநிலம் முழுவதும் இந்த திட்டத்தின் கீழ் நகர்ப்புற பகுதிகளில் 3768 முகாம்களும், ஊரக பகுதிகளில் 6232 முகாம்களும் என மொத்தம் 10,000 சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. இதன் மூலம் பொதுமக்களின் குறைகள் 45 நாட்களில் தீர்த்து வைக்கப்பட உள்ளன. கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கும் இந்த முகாமில் விண்ணப்பங்கள் வழங்கப்பட உள்ளதாகவும், தகுதியுள்ள மற்றும் விடுபட்ட பெண்கள் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து இந்த முகாம்களில் வழங்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் நவம்பர் 30ஆம் தேதி வரை இந்த முகாம் நடைபெற உள்ளது. இந்த முகாமில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம், முதியோர், விதவை, கணவனால் கைவிடப்பட்டோர் உதவித்தொகை, ஆதார் திருத்தம், புதிய பதிவுகள், ரேஷன் கார்டுகள் திருத்தம், புதிய பதிவுகள், பிறப்பு இறப்பு சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ்கள், ஜாதி சான்றிதழ், அனைத்து வகையான நலவாரியங்களில் உறுப்பினர் பதிவு, கலைஞர் கைவினை திட்டம், அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம், பாதாள சாக்கடை இணைப்பு, குடிநீர் இணைப்புகள், சொத்து வரி பெயர் மாற்றம், சாலையோர வியாபாரிகள் அடையாள அட்டை, முழுமையான உடற்பரிசோதனை உள்ளிட்ட அரசின் 46 சேவைகள் வழங்கப்படுகிறது. இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு தகுதியானவர்கள் தகுதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 21 வயது நிரம்பிய மகளிராக இருக்க வேண்டும். ஏற்கனவே குடும்பத்தில் எவரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுபவராக இருக்கக்கூடாது. குடும்ப ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். 5 ஏக்கருக்கு குறைவாக நன்சை நிலம் அல்லது 10 ஏக்கருக்கு குறைவாக புன்சை நிலம் வைத்துள்ள குடும்பங்கள், ஆண்டிற்கு வீட்டு உபயோகத்திற்கு 3600 யூனிட்டிற்கும் குறைவாக மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பங்கள், மாற்றுத்திறனாளி ஓய்வூதியம், பராமரிப்பு உதவித்தொகை, முதியோர் ஓய்வூதியம், முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம், அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரிய முதியோர் ஓய்வூதியம், இந்திரா காந்தி தேசிய விதவை ஓய்வூதியம், ஆதரவற்ற விதவைகள், ஆதரவற்ற கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான ஓய்வூதியம் மற்றும் 50 வயதிற்கு மேற்பட்ட திருமணமாகாத ஏழை பெண்களுக்கான ஓய்வூதியம் பெறும் நபர்களை தவிர அக்குடும்பத்தில் மற்ற தகுதி வாய்ந்த பெண்கள் விண்ணப்பிக்கலாம். குடும்பத்தில் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்பவர், வருமான வரி, தொழில் வரி செலுத்துபவர், ரூபாய் 50 லட்சத்திற்கு மேல் ஆண்டு விற்பனை செய்து GST செலுத்துபவராக இருக்கக்கூடாது. குடும்ப உறுப்பினர்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் இருக்கக்கூடாது. அதாவது ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்களை தவிர. சொந்த பயன்பாட்டுக்கு 4 சக்கர வாகனங்கள் வைத்திருக்கக்கூடாது. அரசு திட்டங்களின் கீழ் மானியம் பெற்று அதன் மூலம் 4 சக்கர வாகனம் வைத்திருக்கும் குடும்பங்களில் உள்ள தகுதி வாய்ந்த பெண்கள் விண்ணப்பிக்கலாம். சிறப்பு காலமுறை ஊதியம் பெற்று பணியாற்றி தற்போது ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர் தவிர அக்குடும்பத்தில் இருக்கும் மற்ற தகுதி வாய்ந்த பெண்கள் விண்ணப்பிக்கலாம். இதற்கு தேவையான ஆவணங்கள்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், மின் கட்டண ரசீது ஆகியவற்றை கையில் வைத்திருக்க வேண்டும். உங்கள் ஊரில் எந்த இடத்தில் நடக்கிறது, அதாவது முகாம் எந்த இடத்தில் நடக்கிறது, உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ungaludanstalin.tn.gov.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் டெய்லியும் செக் பண்ணிக்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற வீடியோக்கள் பற்றி தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.